அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல், பார்த்திபன் இயக்குகின்ற ஒரு படத்திற்கு நடிக்க மறுத்துவிட்டார் விஜய் சேதுபதி. அந்த தகவலைத்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். நடிகரும் இயக்குனருமான ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் சிறுவர் சிறுமிகளை வைத்து டீன்ஸ் என்கிற திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் அவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்திலும் நடித்திருக்கிறார். அதாவது வித்தியாசமான முயற்சியில் உருவாகி இருக்கின்ற இந்த படம் விரைவில் வெளியாக இருக்கின்றது. இந்த படத்தை தொடர்ந்து அவர் இயக்குனராக நடிகராக அறிமுகமான புதிய பாதை என்கிற படத்தை ரீமேக் செய்ய இருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அந்த படத்தை ரீமேக் செய்ய இருக்கிறார். இந்த படத்திற்கான கதை, திரைக்கதை வசனம் மற்றும் இந்த படத்திற்கான கதைக்களம் எல்லாவற்றையும் முடிவு செய்து விட்டாராம். இந்த படத்தினுடைய கதையும் கதாபாத்திரமும் வேறு மாதிரி இருக்கும் என்று தெரிவித்திருக்கிற பார்த்திபன், இந்த படத்தில் அவருடன் இன்னொரு கதாபாத்திரமும் இருக்கிறதாம். அதில் நடிப்பதற்காக நடிகர் விஜய் சேதுபதியை கேட்டாராம். இளம் வயது பாத்திரத்தில் விஜய் சேதுபதி நடித்தால் நன்றாக இருக்கும் என்று, அதாவது விஜய் சேதுபதி நடிக்க வந்த புதிதில் அவரிடம் கேட்டிருக்கிறார். இது ஸ்டாம்ப்டு படம் சார், வேணும்னா பொண்டாட்டி தேவை படத்தை பண்ணலாம்னு புதிய பாதை ரீமேக்கில் நடிக்க மறுத்து விட்டாராம். இந்த தகவலை ஒரு நேர்காணலில் பகிர்ந்திருக்கிறார் பார்த்திபன். மேலும் அழகி படத்தின் இரண்டாம் பாகத்தின் கதையை எழுதியிருக்கிறாராம் பார்த்திபன். இது குறித்து அந்த படத்தின் முன்னாள் கதாநாயகி இருக்காங்க இல்லையா, அதாவது முதல் பாகத்தில் நடித்த நாயகி நந்திதா தாஸ் அவர்களிடமும் இந்த கதையை சொல்லியிருக்கிறாராம். ஆனால் அழகி படத்தின் இயக்குனர் தங்கர் பச்சான் அந்த டைட்டிலை தர மறுத்து விட்டாராம். இந்த தகவலை பார்த்திபன் ஒரு நேர்காணலில் பகிர்ந்திருக்கிறார். அந்த தகவலைத்தான் உங்களிடம் தெரிவித்திருக்கிறேன். மேலும் பல விஷயங்களை பேசுவோம். நன்றி, வணக்கம்.